Last three minutes. Time out for Ilambukkal. Second time, time out complete. Third raid. Ilambukkal third raid. Do or die. Third raid. Balamurugan. அடுத்த நிலமகள் தான்பா. நிலமகள் ஏ பாலமுருகன், முகுந்தன். அடுத்து நிக்க நிக்கப்பா நிக்கப்பா. மீண்டும் மீண்டும் Ilambukkal one point.
நான் வந்து யார்
Karai friends one point. Two point for Ilambukkal. கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். இளம்புக்கல் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் காரை பிரெண்ட்ஸ் பத்து வெற்றி புள்ளிகள். மேட்ச் நிறைவடைந்தது. நிலமகள் ஏ அண்ணா வசந்தபுரம்.
அடுத்த ஆட வேண்டிய அணி நிலமகள் ஏ அணியினரும் ஆப்போசிட் எதிராக உங்களுக்கு ஆப்போசிட்டா அண்ணா வசந்தபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து ஆட வேண்டிய அணி நிலமகள் ஏ அணியினரும் அண்ணா அணியினர் உடனடியாக முதல் கோர்ட்டில் ஆட வேண்டும். நடுவர் அனைவரும் முதல் கோர்ட்டில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நிலமகள் அணியினரும் ஏ அணியினரும் ஆபரேட்டரா முதல் கோர்ட்டில் ஆட வேண்டிய அணி நிலமகள் ஏ அணியினரும் அண்ணா வசந்தபுரம் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரி கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா வசந்தபுரம் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முதல் கோர்ட்டில் ஆட வேண்டிய அணி நிலமகள் ஏ அணி அண்ணா வசந்தபுரம் உடனடியாக இரண்டிலும் ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதல் கோர்ட்டில் ஆட வேண்டிய அணி அண்ணா வசந்தபுரம் நிலமகள் ஏ அணி உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆஹ் இதே தான் ஒண்ணும் வராது. நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக நமது ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நமது அண்ணா வசந்தபுரம் அவர்களையும் வருக வருக என்று ஆடுகளத்திற்கு அழைக்கின்றோம்.
ஆட வேண்டிய நிலமகள் ஏ அணி அண்ணா வசந்தபுரம் இரு அணிகளும் ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா வசந்தபுரம் நிலமகள் ஏ அணி உடனடியாக நமது ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக் நிலமகள் ஏ அணியினர் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா பிரதர்ஸ் அணி ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டது. ஏ அணியினர் நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
நாலு
முதல் கோட்டில் ஆட வேண்டிய அணி நிலமகள் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணா வசந்தபுரம் வந்துவிட்ட காரணத்தால் பிசிசி நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு தாய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சரண்.
சரண் என்கிற சந்தோஷ்குமார் உடனடியாக மேடை அருகே வர வேண்டும். சரண் என்கிற சந்தோஷ்குமார்.
கோட் நம்பர் டூவில்
இதை மலர் மன்னன் அழைக்கிறார்.
Vanambadi
Vasanthapuram வந்துவிட்ட காரணத்தால் பிசிசி நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
court number two. Vendhan Vanambadi K P Red Rose court number two. அடுத்து ஆட வேண்டிய அணி நான் நிக்க
முதல் கோட்டில்
Vendhan Vanambadi K P Red Rose court number two. அடுத்து ஆட வேண்டிய அணி டைம் அவுட்.
பிள்ளாதி பெட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா வசந்தபுரம் வந்துவிட்ட காரணத்தால் நிலமகள் ஏ அணியினர் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து ஆட வேண்டிய அணி முதல் கோட்டில் பாரத் காட்பாடி பல்லவன் கூடநகரம் தயார் நிலையில் இருக்கும்பா. நிலமகள் அணி உடனடியாக வருமாறு
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
பிசிசி குழுவினர் அழைக்கின்றார்கள் பா.
கோர்ட் நம்பர் டூவில் லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ்.
அடுத்த ஆட வேண்டிய அணி பாரத் காட்பாடி பல்லவன் கூட நகரம் தயார் நிலையில் இருக்கவும்.
நிக்க வைங்க, நான் நிக்க வைங்க.
நிலமகள் ஏ உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிருப்போம். ஆஃப் எக்ஸாம் எக்ஸாம் மேட்ச் இருக்காது. நைட் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ முடிச்சுங்க எல்லாம்.
செவன் BROTHERS பன்னெண்டு.
நிலமகள் அணி இருக்குதா இல்லையா எல்லாம் கிராஸ் செய்யப்படும். அணியினரே கிராஸ் செய்யப்படும். தயவு செய்து ஆடியன்ஸ் யாருக்கும் இடையூறாக இருக்காதீங்கப்பா. இரு அணியிலும் வலுவான அணி, அதனால எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. கோர்ட்டு விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க, யாரும் இடையூறு இருக்காதீங்க. வாப்பா நிலமகள் கொஞ்சம் விறுவிறுப்பா வாப்பா. நிலமகள் அணி ஏனினர் கொஞ்சம் விறுவிறுப்பாக வரவும்.
கடைசி இரண்டு நிமிடங்கள், இரண்டு நிமிடங்கள்.
ஆடியன்ஸ்ல ஒரு வேண்டுகோள், யாரும் கோர்ட்டுக்கு உள்ள வராதீங்கப்பா. கோர்ட்டுக்கு கொஞ்சம் வெளியில நில்லுங்க, உக்காருங்க. இடையூறாக யாரும் இருக்காதீங்க. ஆ ஆ ஆ ஆ பிசிசி நிலமகள் வந்து விட்டதுப்பா.
கொஞ்ச நேரம் கம்முனு.
தயார் நிலையில் இருக்கவும்.
செவன் BROTHERS பதினேழு, மெமோரியல்ஸ் பதினேழு,
லைன் அம்பையர்
செவன் BROTHERS பதிமூணு.
இரு திசையிலும் லைன் அம்பையர் கை தூக்குப்பா. முதல் கோட்டில் இரு திசைகளிலும் அம்பையர் லைன் அம்பையர் கை தூக்குங்க. Right and left line umpire யாருப்பா கை தூக்கு. Okay okay. இந்த சைடு யாருப்பா லைன் அம்பையர்?
நிமிடங்கள். களம் ரெண்டில் கடைசி ஒரே நிமிடங்கள்.
முதல் கோட்டில் ஆட வேண்டிய அணி அடுத்து பாரத் காட்பாடி பல்லவன் கூட நகர் தயார் நிலையில் இருக்கவும்.
Super tackle two point. நல்ல ஒரு டிஃபென்ஸ் பா. ஜெகநாதன் பத்தொன்பது, செவன் BROTHERS பதினாலு. இப்போ ஆட வேண்டி வேந்தன் வானம்பாடி கேபி ரெட்ரோஸ் ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன்.